வணக்கம், நான் உங்கள் கௌசி. ஜெர்மனியில் 2025ஆம் ஆண்டுக்கான புதிய சட்டம் அமலுக்கு வந்திருக்கின்றது. தை மாதத்திலிருந்து ஹாஸ்பியா என்று சொல்லப்படுகின்ற அரசாங்கத்தால் வேலை இல்லாதவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பணம் ஒரு மாதத்துக்கு ஒருவருக்கு 563 யூரோக்கள் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்ததாக மிண்டஸ்ட் லோன் என்று சொல்லப்படுகின்ற மாத வருமானம் ஆக குறைந்த தொகையாக 12.41 இருந்தது. 12 யூரோக்கள் 41 சென்டாக இருந்த பணம் இப்போது 12 யூரோ 82 சென்டாக உயர்ந்திருக்கின்றது. இது ஒரு மணித்தியாலத்துக்கான வருமானமாக இருக்கும். மினி ஜாப் என்று வேலை செய்பவர்கள், முழு நேர வேலை இல்லாமல் குறைவாக பதிந்து வேலை செய்பவர்களுக்கு 538 யூரோக்களுக்கு வேலை செய்யலாம் என்று இருந்தது. ஆனால் அது இந்த வருடத்திலிருந்து 556 யூரோக்களாக அது அதிகரித்திருக்கின்றது. அடுத்ததாக அடிப்படை வரி கொடுப்பனவு, அதாவது வருமான வரி செலுத்த வேண்டிய வருமானம் 2024இல் இருந்து 11,604இலிருந்து 11,784 அதிகரித்திருந்தது. தற்போது 2025இலிருந்து 12,084 யூரோக்களாக உயர்வடைந்திருக்கின்றது. அடுத்ததாக வோன்கெல்ட் 15% அதிகரிக்கின்றது. ஒரு மாதத்துக்கு சுமார் 30 யூரோக்கள் அதிகமாக கிடைக்க இருக்கின்றது. அரசாங்க மானியமானது குறைந்த வருமானம் உள்ளவர்களுக்கு வீட்டு செலவுகள் வருகின்ற போது நிவாரணம் வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது மற்றும் வாடகை மற்றும் விலைகளின் வளர்ச்சியை அது பிரதிபலிக்கின்ற வகையில் ஒவ்வொரு 2 வருடங்களுக்கும் சரி செய்யப்படுகிறது. சுமார் 1.9 மில்லியன் குடும்பங்கள் மாதத்துக்கு சராசரியாக 400 யூரோக்கள் பெறுகின்றார்கள். அடுத்து கிண்டர் கெல்ட் என்று சொல்லப்படுகின்ற குழந்தை நலன் பணம், குழந்தைகளுக்காக அரசாங்கம் கொடுக்கின்ற பணம் ஒவ்வொரு குழந்தைக்கும் மாதத்துக்கு 255 யூரோக்கள் வழங்கப்பட இருக்கின்றது. 5 யூரோக்கள் அதிகமாக இந்த வருடத்தில் பெற்றுக்கொள்ளப் போகின்றார்கள். இன்னும் அந்த வறுமையால் பாதிக்கப்பட்ட அல்லது குறைந்த வருமானம் உள்ள குடும்பங்களுக்கான உடனடி குழந்தை துணை என்று குழந்தைகளுக்காக உடனடியாக கொடுக்கப்படுகின்ற பணம் என்று மாதத்துக்கு 5 யூரோக்களிலிருந்து 25 யூரோக்கள் வரை அந்த கொடுக்கப்படுகின்ற பணத்திலிருந்து மேலும் அதிகரிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகின்றது. பார்க்கின்ற போது ஆண்டுக்கு 66,150 யூரோக்கள், அதாவது மாதத்துக்கு 5,512.50. 2024இல் இது ஆண்டுக்கு 62,100 யூரோக்கள். கட்டாய காப்பீட்டு வரம்பு பணியாளர்கள் சட்டபூர்வமாக உடல்நல காப்பீட்டை பெற்றிருக்க வேண்டிய அதிகபட்ச வருமானம் வருடத்துக்கு 73,800 யூரோக்கள், அதாவது மாதத்துக்கு 6,150 யூரோக்கள் வரை அதிகரித்திருக்கின்றது. 2024இலே இது ஆண்டுக்கு 69,330 யூரோக்கள், அதாவது மாதத்துக்கு 5,775 யூரோக்கள். அது இப்போது இந்த வருடமிருந்து மாதத்துக்கு 6,150 யூரோக்களாக அதிகரித்திருக்கின்றது. மேலும் 2025ஆம் ஆண்டு தொடக்கமாக மின்னணு நோயாளி கோப்பு என்று சொல்ற EPA electronic பேஷன்டன் ஆக்டர் வந்து அறிமுகப்படுத்தப்பட இருக்கின்றது. பழைய ஆவணங்களை எல்லாவற்றையும் இதற்குள்ளே கொண்டு வருகின்றார்கள். வெவ்வேறு இடங்களில் சேமிக்கப்பட்டுள்ள எல்லா நோயாளிகளுடைய தரவுகளையும் டிஜிட்டல் முறையில் தொகுக்கிறதுக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். இது மருத்துவரின் நடைமுறைகள், மருத்துவமனைகள் மற்றும் பிற சுகாதார வசதிகள் சிறப்பாக இணைக்கப்பட்டிருப்பதையும் இது காட்டுகின்றது. இது ஒரு நோயாளியின் தரவுகளை விரைவாக பெறுவதற்கு இது உதவியாக இருக்கும். இது மார்ச் மாதத்தில் இருந்து ஜெர்மன் முழுவதிலும் அமலுக்கு வந்துவிடும். முதலாம் மாதத்திலிருந்து இந்த ஆண்டு நாங்கள் பழைய உடுப்புகளை, பழைய துணிகளை கொள்கலனில் செலுத்துகின்ற போது மீண்டும் பயன்படுத்தக்கூடிய அணியக்கூடிய ஆடைகளை மட்டுமே கொள்கலனில் வீச வேண்டும். உடைந்த அல்லது அழுக்கடைந்த கழிவுகளை அதில் போடக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மற்றும் பெட்ரோல், டீசல், இயற்கை எரிவாயு இவைகளுடைய விலைகள் அதிகரித்திருக்கின்றது. CO2வின் விலை ஜனவரி 2025 முதல் ஒரு டொன்னுக்கு 45 முதல் 55 யூரோக்கள் வரை உயரும் என்று சொல்லப்படுகின்றது. நீண்ட கடிதங்கள் எதிர்காலத்திலே 95% கடிதங்கள் முந்தைய 2 நாட்களுக்கு பதிலாக 3 வேலை நாட்களுக்கு பிறகு மட்டுமே பெறுநரை சென்றடைய வேண்டும். கடிதங்களுக்கான விலையை பார்த்தால் ஸ்டாண்டார்ட் பிரீஃப் என்று சொல்லப்படுகின்ற சாதாரண கடிதம் வந்து 85 சென்டுகளாக இருந்தது 95 சென்டுகளாக அதிகரித்திருக்கின்றது. அட்டைகள் 70 சென்டுகளுக்கு பதிலாக 95 சென்டுகளாக உயர்ந்திருக்கின்றது. காம்பாக்ட் பிரீஃப் என்று சொல்லப்படுவது 1 யூரோவாக இருந்தது, இப்போது 1.10 உயர்வடைந்திருக்கின்றது. பெரிய கடிதங்கள் 1.60 இருந்தது, 1.80 வந்திருக்கின்றது. அடுத்தது மேக்ஸி பிரீஃப் என்று சொல்லப்படுறது, அதை விட கூட கொஞ்சம் பெரியது, அது வந்து 2.75 இருந்தது, இப்போது 2.90 வந்திருக்கின்றது. அடுத்தது பேக்கெட்டை பார்க்குற நேரம் எஸ் விலை வந்து 3.99 முதல் இருந்தது, இப்போது 4.19 வந்திருக்கின்றது. 4.79 இருந்தது, 5.19 வந்திருக்கின்றது. இப்போது பேக்கெட் வந்து 2 கிலோகிராம் வரை உள்ள இது பார்க்குற நேரம் அது வந்து 5.49 இருந்தது, இப்போது 6.19 வந்திருக்கின்றது. 5 கிலோகிராம் வரை உள்ள அந்த பேக்கெட்டை எடுத்து பார்த்தால் 6.99 இருந்தது, 7.69 வந்திருக்கின்றது. இப்போது போக்குவரத்து டிக்கெட்டை பற்றி நாங்கள் பார்க்கின்ற போது ஜனவரி 1 இருந்து ஜெர்மனி டிக்கெட் 49 யூரோக்களுக்கு பதிலாக மாதத்துக்கு 58 யூரோக்களாக மாற்றமடைந்திருக்கின்றது. நாடு முழுவதும் செல்லுபடியாகின்ற மற்றும் பயணிகளை ஜெர்மனியில் அனைத்து பொது போக்குவரத்தையும் தொடர்ந்து பயன்படுத்த இது அனுமதிக்கின்றது. பேருந்துகள், சுரங்கப்பாதை மற்றும் எஸ்பான், டிராம், ஆரி மற்றும் ஆர்எம் போன்ற பிராந்திய ரயில்கள் உட்பட எல்லாவற்றுக்கும் இந்த டிக்கெட்டை பயன்படுத்தலாம். இவ்வாறாக 2025க்கான புதிய சட்டங்கள் அமலுக்கு வந்திருக்கின்றன. இதைவிட வேறு எதையாவது நீங்கள் அறிய விரும்பினால் நீங்கள் இன்பாக்ஸில் கேளுங்கள். அதற்குரிய விளக்கத்தை நான் தேடி உங்களுக்கு அறிய தருவேன். நன்றி.